Welcome மக்களே, இன்றைக்கி சுரைக்காயை வச்சு நம்ம ஒரு சூப்பரான டிஃபன் தாங்க செய்ய போகிறோம். நீர் சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால இது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்குங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஜூஸ் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுங்க. இந்த சுரைக்காய் நான் ஒரு ஆஃப் எடுத்திருக்கேன். அதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே நம்ம தூக்கி போட்டுடலாம். தூக்கி போட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம்.
இந்த
சுரைக்காய் வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. அந்த மாதிரி கண் சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே சரி செய்யுதுங்க இது. நான் வந்து வீடியோவில் ஆல்ரெடி சுரைக்காய் கூட்டு எப்படி செய்யணும்னு போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இதை வந்து நம்ம ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு பேருக்கு பண்ண போகிறேன். அதனால ஒரு பெரிய சுரைக்காய் எடுத்து அதில் ஆஃப் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஜாரில் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு காரத்துக்கு ஏற்றது மாதிரி நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. உங்களுக்கு காஞ்ச மிளகா வேணால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டு ஒரு கைப்பிடி அளவு ஃபுல்லாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடுங்க. அப்போ தாங்க உங்களுக்கு நல்லா க்ரீன் கலரில் வரும். நீங்கள் கொத்தமல்லி புதினாலாம் போட்டிங்கன்னா நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள், தோசை மாவோட இது எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். சுரைக்காய் தண்ணி சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதில் தண்ணி நிறையா வந்துருங்க. அதனால் நீங்கள் மாவு வந்து கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ க்ரீனியாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா மாவு ஃபுல்லாகவே. நம்ம எப்போதும் தோசை பண்ணுற மாதிரி பண்ணிடலாங்க. இது ஒரே மாதிரி தோசை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. குட்டீஸ் வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சட்னி பார்த்துடலாம். சட்னி ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. எல்லாமே பச்சையாக போட்டுக்கோங்க. ஒரு ஆறு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டு நைஸாக அடித்து எடுத்துருங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொடுக்கி விட்டுருங்க. இது ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பச்சையாக அடித்து வச்சுருக்கோம்ல தக்காளி வெங்காயம் எல்லாமே, அது எல்லாத்தையுமே நம்ம இது கூட ஆட் பண்ணிடலாங்க. டூ மினிட்ஸ் சட்னி எவ்வளோ சூப்பராக தயாராகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வதக்கி அரைக்கிறத விட பச்சையாக அரைச்சிட்டு வதக்குனீங்கன்னா சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம்மர் சீசனில் நம்ம தண்ணி அதிகமாக குடிக்க முடியாதுங்க. அதனால் இந்த சுரைக்காய் அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். சுரைக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் நீர் சத்து நிறைய இருக்குது. இந்த சுரைக்காயை நீங்கள் ஜூஸ் கூட செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படி ஜூஸ் பிடிக்கலனா இந்த மாதிரி தோசை, இட்லி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.